படை வீரர்களுக்கு நன்றி செலுத்த முடியாத ஜனாதிபதி, கடும் தொனியில் சாடும் கம்மன் பில. வடக்கு தெற்கில் தலை தூக்கும் இனவாதம், மனம் திறந்தார் ஜனாதிபதி அனுர. கனேடிய வீட்டு வாடகை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். நாட்டில் இனவழிப்பு இடம்பெறவில்லை, அரசாங்கம். இராணுவத்தில் முன்னேற்றம் ஏற்படவில்லை, பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா. கொழும்பின் புதிய மேயராக சாகல, ஐக்கிய தேசிய கட்சி வழங்கியுள்ள விளக்கம். கிலோ கணக்கில் உப்பு கொள்வனவு செய்ய அனுமதிக்க முடியாது. தேசபந்துவின் ஆட்சேபனைகளை நிராகரித்த விசாரணை குழு. போரினால் விடுதலையே கிடைக்கவில்லை, ஜனாதிபதி அனுர பகிரங்கம். காசாவை முழுமையாக கைப்பற்றுவோம், நெதன்யாகு அதிரடி. மெக்சிகோவில் பாரிய விபத்து, 21 பேர் பலி. டொரண்டோவில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழப்பு. நீர்வரப்பு நோயினால் பாதிக்கப்பட்ட நாய் ஒன்றை இழுத்து வருவதை போன்று ஜனாதிபதி மக்களினால் நிகழ்வுக்கு அழைத்து வரப்படுவதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில குற்றம் சுமத்தியுள்ளார். படை வீரர்களுக்கான நிகழ்வஞ்சலி நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். படையினருக்கு எதிராக ஆயுதமேந்திய ஓர் போராட்டக் குழுவின் தலைவரே இந்த நாட்டின் ஜனாதிபதியாக கடமையாற்றி வருகின்றார் என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். எனவே ஜனாதிபதி அனுரவிற்கு படை வீரர்களை நினைவு கூர்வது சிரமமானதாக இருக்கக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டினார். இறுதிப்போர் இடம்பெற்ற காலத்தில் அப்போதைய அரசாங்கத்திற்கு எதிராக சதி செய்தவரே இந்த ஜனாதிபதி என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அப்போதைய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தை தோற்கடிப்பதற்கு அனுர தரப்பினர் சூழ்ச்சி செய்தனர் எனவும் வேலை நிறுத்த போராட்டங்களை முன்னெடுத்தனர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய தினம் நடைபெறவுள்ள படை வீரர் நினைவு நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்க திட்டமிட்டிருக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். நீர்வரப்பு நோயினால் பாதிக்கப்பட்ட நாய் ஒன்றை இழுத்து வருவதை போன்று ஜனாதிபதி மக்களினால் நிகழ்விற்கு அழைத்து வரப்படுவதாக தெரிவித்துள்ளார். படை வீரர்களுக்கு நன்றி செலுத்த முடியாத ஒருவர் நாட்டின் ஜனாதிபதியாக இருக்க தகுதியற்றவர் என உதய கம்மன்பில மேலும் தெரிவித்துள்ளார். அதிகாரத்திற்காக வடக்கு மற்றும் தெற்கில் இனவாதம் மீண்டும் தலை தூக்க தொடங்கியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 16வது தேசிய போர் வீரர் நினைவேந்தல் நிகழ்வில் இன்று உரையாற்றிய போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் போர் இயற்கையானது அல்ல என்றும் சிலருக்கு அதிகாரத்தை பெறுவதற்கும் பாதுகாப்பதற்கும் பலப்படுத்துவதற்கும் உருவாக்கப்பட்டது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை சிலரின் அதிகார போராட்டங்களுக்காக தீவிரவாதத்தையோ இனவாதத்தையோ தூண்டாத பெற்றோரின் குழந்தைகள் சிலரின் தங்கள் உயிரை தியாகம் செய்ய வேண்டியிருந்ததாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் போர் ஒரு பேரழிவு மற்றும் அழிவு என்று கூறிய ஜனாதிபதி இனிமேலும் எந்த ஒரு போரும் எழுவதை தடுப்பதே அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி அமைதிக்காக அனைவரும் உறுதியான உறுதிப்பாட்டுடன் செயல்பட வேண்டும் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார்.
டொரண்டோவில் கடந்த சில மாதங்களாக வீட்டு வாடகை சந்தை மெதுவாக சரிவடைந்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் தற்போது அதில் சிறிய நிவாரண அறிகுறிகள் தோன்ற தொடங்கியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் Render.ca மற்றும் ஆர்பனேசன் ஆகிய நிறுவனங்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளன. குறித்த அறிக்கையொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, டொரண்டோவில் கடந்த ஆண்டு இதே மாதத்துடன் ஒப்பிட்டால் வீட்டு வாடகை செலவுகள் சராசரியாக 7% குறைந்துள்ளன. இது தொடர்ந்து 14வது மாதமாக வாடகை விலைகள் ஆண்டுக்கு ஆண்டாக குறைவடையும் நிலையை காட்டுகின்றது. தற்போது நகரில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் சராசரி வாடகை $2,589 காணப்படுகிறது என்பதுடன் இது கடந்த 32 மாதங்களில் பதிவான மிகவும் குறைந்த செலவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இனவழிப்பு இடம்பெறவில்லை என அரசாங்கம் அறிவித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சர் வஜிர ஹேரத் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நேர்காணல் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களை இலங்கை ராணுவம் அழித்திருந்தால் அதனையே இனவழிப்பு என குறிப்பிடலாம் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அவ்வாறு இடம்பெறவில்லை எனவும் அவ்வாறான சம்பவம் ஒன்று எப்போதும் இடம்பெறவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போரின் போது சிவிலியன்ஸ்களை பாதுகாத்துக் கொண்டே முன் நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். இறுதிக்கட்ட போரின் போது தமிழீழ விடுதலை புலிகள் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்திய போதிலும் படையினர் அவர்களை மீட்டிருந்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இனவழிப்பு மேற்கொள்ளப்பட்டதாக எந்தவொரு நாட்டிலும் சாட்சியங்களும் நிரூபிக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். கனடா அல்லது உலகில் எந்த ஒரு நாடும் இலங்கையில் இனவழிப்பு இடம்பெறதாக கூறினால் அதனை எதிர்ப்பதாகவும் அதனை நிராகரிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் பெயர், அவர்களது சின்னங்கள் போன்றவற்றை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் நினைவுகூரல் நிகழ்வுகள் பங்கேற்பவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். போரில் உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூர்வதற்கு எவ்வித தடையும் கிடையாது என்ற போதிலும் பயங்கரவாத இயக்கம் ஒன்றை பிரசாரம் செய்யும் வகையிலான நிகழ்வுகளை அனுமதிக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். போர் முடிந்த பின்னர் நாட்டில் ராணுவத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படவில்லை என்று பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தேசிய போர்வீரர் தினத்தை நினைவுகூரும் வகையில் நேற்று இலங்கையின் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். போர் முடிவடைந்ததில் இருந்து கடந்த 16 ஆண்டுகளில் ராணுவத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்ற கூற்றை தம்மால் ஏற்க முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். தாம் போரில் ஈடுபட்டிருந்த போது ராணுவத்திடம் 80 தாங்கிகள் இருந்தன. போர் முடிவடையும் நேரத்தில் அவற்றில் 50 அளிக்கப்பட்டன என்று ராணுவத்தில் சுமார் 30 தாங்கிகள் மட்டுமே உள்ளன. இந்நிலையில் படைப்பிரிவுகளுக்கு தாங்கிகள் தேவை. தனியாக ஆட்கள் இருப்பதும் சில அடிப்படை ராணுவ உபகரணங்கள் இருப்பதும் மட்டும் போதாது என்று சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். அளிக்கப்பட்ட படையினரின் 50 தாங்கிகளுக்கு பதிலாக 50 மாற்று தாங்கிகள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும் அவ்வாறான முனைப்புகள் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஒரு தாங்கியை பெற்றுக் கொள்வதற்கு 2 ஆண்டுகள் தேவைப்படுகின்றன. சிறப்பு படைப்படைக்கு ஒரு சிப்பாயை பயிற்றுவிக்க 2 ஆண்டுகள் அவசியமாகின்றன. ஒரு கொமாண்டோவை பயிற்றுவிக்க 2 ஆண்டுகள் தேவைப்படுகின்றன. எனவே போர் என்பது வானத்திலிருந்து விழும் குண்டுகளுடன் ஆரம்பிக்கக்கூடிய விடயம் அல்ல. எனவே எப்போதும் எந்த நேரத்திலும் படையினர் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தினார்.
கொழும்பின் புதிய மேயரை நியமிப்பது தொடர்பாக தமக்கு உரித்துடைய சின்னம் பொறிக்கப்பட்ட கடிதத்தை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் பரவி வரும் செய்தி தவறானது என்று ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்த்தனவின் கையொப்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட குறித்த கடிதம் சமூக ஊடகங்களில் தற்போது பகிரப்பட்டு வருகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல்களின் அடிப்படையில் கொழும்பு மேயராக சாகல ரத்நாயக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அது முற்றிலும் பொய்யான ஒன்று என்று ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. அதன்படி இதுவரை எந்த கட்சியும் அத்தகைய முடிவை எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. கிலோ கணக்கில் உப்பு கொள்வனவு செய்வதற்கு அனுமதி அளிக்க முடியாது என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். இலங்கையில் உப்பளங்கள் அமையப்பட்டுள்ள அநேகமான இடங்களில் பெய்த கடும் மழையினால் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்பார்க்கப்பட்ட அளவில் உப்பு உற்பத்தி செய்ய முடியாத காரணத்தினால் நாட்டில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். காலநிலையை கட்டுப்படுத்துவதற்கு அரசியல்வாதிகளுக்கோ அல்லது அதிகாரிகளுக்கோ முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் உப்பினை இறக்குமதி செய்ய அரசாங்கத்திற்கு நேரிட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் 1 கிலோகிராம் கொள்வனவு செய்யும் மக்கள் 10-15 கிலோகிராம் எடையுடைய உப்பினை கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்தி வைத்துக் கொள்ள அனுமதிக்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டினார். உப்பு விநியோகத்தை கட்டுப்பாட்டுடன் மேற்கொள்ள வேண்டும் என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழு பிரதிவாதி சார்பாக எழுப்பப்பட்ட ஆட்சேபனைகளை நிராகரித்துள்ளது. உயர்நீதிமன்ற நீதியரசர் பி பி சூரசேன மற்றும் நீதியரசர் WMNP Ethawala மற்றும் தேசிய போலீஸ் ஆணையகத்தின் தலைவர் EWM Lalith Ekanayake தலைமையிலான இந்த குழு நேற்று நாடாளுமன்றத்தில் கூடியதுடன் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் முதல் தடவையாக விசாரணை குழுவில் முன்னிலையாகியிருந்தார். இந்த நேரத்தில் 23 குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரிகை IGP Deshabandu தென்னக்கோனிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் பிரதிவாதி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி RV Ravikrama 3 அடிப்படை ஆட்சேபனைகளையும் 2 கோரிக்கைகளையும் முன்வைத்துள்ளார். அந்த உண்மைகளை முன்வைத்த பின்னர் சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் விசாரணை குழுவில் பங்கேற்ற மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மற்றும் துணை சொலிசிட்டர் ஜெனரல் ராஜித பெரேரா ஆகியோர் இது தொடர்பாக தங்கள் ஆட்சேபனைகளை வெளிப்படுத்தியதாக நாடாளுமன்ற தொடர்பு பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனைத்து உண்மைகளையும் பரிசீலித்த விசாரணை குழு பிரதிவாதி சார்பாக எழுப்பப்பட்ட அனைத்து ஆரம்ப ஆட்சேபனைகளையும் நிராகரித்ததுடன் விசாரணையை தொடர முடிவு செய்தது. இந்த குழு மேலதிக விசாரணைக்காக 28ஆம் தேதி பிற்பகல் 2 மணிக்கு நாடாளுமன்றத்தின் குழு அறை எண் 8 கூட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. போர் முடிவடைந்ததிலிருந்து நாடு முழுமையாக விடுவிக்கப்படவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய போர் வீரர் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் முழுமையான வெற்றியாளர்கள் இல்லை என்றும் நாட்டில் சட்டம் ஒழுங்கை முழுமையாக நிலைநாட்டுவதன் மூலம் மட்டுமே முழுமையான வெற்றியாளர்களை அடைய முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, நாங்கள் போதுமான அளவு ரத்தம் சிந்தியுள்ளோம். பூமி நனையும் வரை ரத்தம் சிந்திய தேசம், ஆறுகள் ரத்தத்தால் ஓடும் வரை ரத்தம் சிந்திய தேசம் நாங்கள். போரின் மிக கொடூரமான வலிகளையும் துன்பங்களையும் அனுபவித்த மக்கள் நாங்கள். அவை அனுபவங்களாக இருந்தால் அத்தகைய சூழ்நிலை மீண்டும் நிகழாமல் தடுக்க வேண்டும். நாம் முழுமையான வெற்றியாளர்கள் அல்ல. இந்த நாட்டில் அமைதியை உருவாக்குவதன் மூலம் மட்டுமே நாம் முழுமையான வெற்றியாளர்களாக மாற முடியும். எனவே கோரநடுவாவுக்கு அஞ்சாமல் அமைதிக்காக சாத்தியமான அனைத்து நடவடிக்கையும் எடுக்க நாங்கள் தயாராக உள்ளோம். நாம் பொருளாதார இறையாண்மையை இழந்த ஒரு நாடாக இருக்கின்றோம் என்பது உண்மைதான். நாம் நமது சொந்த பொருளாதார முடிவுகளை எடுக்கும் வலிமை இல்லாத ஒரு நாடு. எனவே இந்த தாய்நாட்டை உலகிற்கு முன்பாக பெருமை மிக்க நாடாக மாற்ற வேண்டும் என்றால் இந்த பொருளாதார மாற்றத்தை நாம் அடைய வேண்டும். மோதல் மற்றும் வெறுப்பு இல்லாத ஒரு அரசை நாம் உருவாக்க வேண்டும். அங்குதான் நமது தாயகத்தில் முழுமையான சுதந்திரமும் வலுவான இறையாண்மையும் இருக்கும் என தெரிவித்துள்ளார். காசா முழுவதையும் கட்டுக்குள் கொண்டு வருவோம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. 2023ஆம் ஆண்டு முதல் பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் போரை தீவிரப்படுத்தி வருகின்ற நிலையில் இதுவரை இஸ்ரேலின் தாக்குதலில் 60,000 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த 3 நாட்களில் காசாவில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் இஸ்ரேலின் தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் நேற்று திடீரென பலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொண்டு செல்லும் டிராக்குகளை இஸ்ரேல் அனுமதித்தது. இருப்பினும் ஹமாஸை முற்றிலும் ஒழிக்க முடியாமல் திண்டாடும் இஸ்ரேல் காசா பகுதி முழுவதையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர உள்ளதாக பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஹமாசுடன் சண்டை தீவிரமாக இருக்கிறது. நாங்கள் முன்னேறி வருகிறோம். விரைவில் காசா முழுவதையும் கட்டுக்குள் கொண்டு வருவோம். இதில் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். எங்கள் வெற்றியை தடுக்க முடியாத வகையில் நாங்கள் செயற்படுவோம் என தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காணொலி வெளியாகி பல்வேறு தரப்பிலிருந்து கண்டனங்கள் எழுந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மெக்சிகோவில் மத்திய கிழக்கு மாநிலமான பியூப்லாவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பெரிய நெடுஞ்சாலை விபத்தில் குறைந்தது 21 பேர் உயிரிழந்துள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த துயர சம்பவத்தில் 3 வாகனங்கள் சம்பந்தப்பட்டிருந்தன. மேலும் குறிப்பிடப்படாத எண்ணிக்கையிலான மக்கள் காயங்களுக்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்று பியூப்லா உள்துறை அமைச்சர் சாமுவேல் அகுலர் சமூக தளமான டுவிட்டர் பதிவில் தெரிவித்துள்ளார். நேற்று காலை குவாக்னோபாலா ஓஸ்கானா நெடுஞ்சாலையில் 31 கிலோமீட்டர் தொலைவில் இந்த விபத்து நிகழ்ந்தது. ஆம்புலன்ஸ்கள் மற்றும் பிற அவசர சேவைகள் சம்பவ இடத்தில் செயற்பட்டு வருகின்றன. ஒரு லோரி மற்ற வாகனத்தை முந்தி செல்ல முயன்று எதிர்பாதையில் சென்று ஒரு பேருந்தை மோதிய பின்னர் ஒரு போக்குவரத்து வேன் மீது நேருக்கு நேர் மோதியதில் இந்த பயங்கர மோதல் ஏற்பட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டொரண்டோ நகரின் வடையார்க் பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார் என போலீசார் கூறியுள்ளனர். வெஸ்டர்ன் மற்றும் ஆல்பியன் சாலைகள் சந்திக்கும் பகுதியில் உள்ள குடியிருப்பு தொகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதிகாலை சுமார் 5:20 மணியளவில் ஒருவர் துப்பாக்கியால் சுடப்பட்டதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்தபோது சுமார் 40 வயதுடைய ஒரு ஆண் பலத்த காயங்களுடன் கிடந்துள்ளார். பின்னர் அவர் உயிரிழந்துள்ளதாக மருத்துவ பணியாளர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான டொரண்டோ போலீசாரின் கொலை விசாரணை பிரிவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். துப்பாக்கி சூடு நடந்த இடம் பற்றி அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை என்றாலும் அந்த பகுதியில் உள்ள ஒரு வர்த்தக வளாகத்தின் மேல் மாடியில் உள்ள குடியிருப்பு பகுதியில் போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த துப்பாக்கி சூட்டின் பின்னணி மற்றும் சூழ்நிலைகள் குறித்த தகவல் இதுவரையில் வெளியிடப்படவில்லை.